ஓம் நமோ நாராயணா. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் உயர்ந்த ஸ்தானத்தை ஞானத்தால் பெற்றுக்கொள்ளவும். கீர்த்தியில் பெரியவர் மூர்த்தியில் சிறியவராக இருந்தாலும் கீர்த்தியில் பெரியவராக இருக்க சுண்டு விரலுக்கு சொந்தக்காரந்த புதன் பகவான் ஒரு கன்னிராசியில் தான் அதி உச்சம் அடைகிறார். இப்படிப்பட்ட இந்த அறிவாளியான ஞானக்கிரகமான இந்த புதன் பகவானை எவர் ஒருவர் தினந்தோறும் மனதார துதித்து அவரை வழிபடும் பொழுது அவருக்கு ஞானமும் கல்வி வரமும் கேள்வி வரம் கேட்டு புத்திசாலியாய் இந்த உலகத்தை ஆளும் நிபுணயோகம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். இதோ அவர்களுக்கான மந்திரம். இதமுறவாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி. இதமுறவாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி. பதம் தந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. பதம் தந்தாழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி என்று மனமுருகி எவர் ஒருவர் தினந்தோறும் 15 முறை இதை பாட்டாக பாடி வருகின்றார்களோ அவர்கள் ஞானவரமும் கேள்வி வரங்கெடுத்து நல்ல புத்திசாலியாய் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய நிபுணயகம் பெற்று மிகவும் தனவந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.